தமிழ்நாடு முழுவதும் மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏன்னா மின்கட்டணம் உயர்த்துவது இவங்க ஒரு வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாவது தடவை இந்த மின்கட்டணம் உயர்த்துறாங்க. ஏற்கனவே 2021 தேர்தல் அறிக்கையில் சொன்னதை மீறி 2 மாதத்திற்கு கணக்கீடு எடுக்காமல் மாதந்தோறும் கணக்கு எடுப்பாங்க, அதனால நடுத்தர மக்கள் ஏழை மக்களுக்கு பயன் கிடைக்கும்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அதை கைவிட்டுட்டு மாதந்தோறும் கணக்கீடு எடுக்கலை, மின் கணக்கீடு மின் கட்டணத்தையும் உயர்த்தினாங்க. அதுக்கு தமிழக பாஜக மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு பூரா நடத்தினோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் வட்டந்தோறும் ஒரு போராட்டம் நடத்தினோம். முதல் தடவையாக வட்டந்தோறும் நடத்தினோம். இப்போ ரெண்டாவது முறை விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு மக்களுக்கு ஒரு போனஸ் பரிசாக மறுபடியும் 5-லிருந்து 10% வரைக்கும் மின் கட்டணத்தை உயர்த்திட்டு மற்ற மாநிலத்தில எல்லாம் இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு பட்டியல் வெளியிடுறது ஒரு வேடிக்கையான விஷயம். தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவோ நீங்கள் அவங்க தலையில் சுமத்திக்கிட்டு இருக்கீங்க நிதிச்சுமையை. இப்போ நீங்கள் பாண்டிச்சேரியில் டீசல் லிட்டருக்கு 6 ரூபா கம்மி, கர்நாடகத்தில் லிட்டரு டீசலுக்கு 4 ரூபா கம்மி. அதை அவங்க பட்டியல் போட்டு காட்ட முடியுமா? இதே மாதிரி எத்தனையோ பொருட்களுடைய விலை தமிழகத்திற்கும் மற்ற மாநிலத்திற்கும் மிக மிக வித்தியாசமாக இருக்கிறது. இன்னைக்கு ஒடிசால 3100 ரூபா நெல்லுக்கு ஆதார விலை தர்றோம். நீங்கள் தமிழ்நாட்டில் 2450 ரூபா தர்றீங்க. அதை நீங்கள் பட்டியல் போட்டு காட்ட முடியுமா? எனவே மக்கள் தலையில் நிதியை சுமத்துறது அது ஒழுங்கான நிர்வாக சீர்கேடு. இன்னைக்கு மேலத்தில் அண்ணாமலை அதுக்குடைய அறிக்கை கொடுத்திருக்கிறார். நிர்வாக சீர்கேடு. இலவச மின்சாரம்னா எவ்வளவு கொடுக்குறோன்னு யாருக்கும் தெரியாது. இலவச மின்சாரம் கொடுக்குற செலவை மின்சார வாரியம் தலையில சுமத்துறதுனால 1,50,000 கோடி கடன்ல இருக்கு. அதை நீங்க தமிழக பட்ஜெட்ல அதை ஏற்றி அவங்களுக்கு அந்த நிதியை நீங்க சமமாக பங்கிட்டு கொடுத்தா கூட இந்த மாதிரி சூழல் வராது. மக்கள் தலையில மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய நிலை ஏற்படாது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வேதனையானது.
உதய் திட்டத்தில் இணைந்ததுனால தான் அந்த மாதிரியான மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
உதய் திட்டத்தில் இணைந்தது மின்சார வாரியத்தினுடைய செயல்பாடுகளை நேர்மையாக நெறி பிறழாமல் எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வது, புதுமை நவீன கருவிகளை எப்படி பயன்படுத்துவது, இந்திய அளவில் எந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கணக்கு இருக்கிறது. அதையெல்லாம் சேர்த்து தான் உதய திட்டம். கட்டடத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மின்துறையினுடைய வளர்ச்சியும் அதில் அடங்கி இருக்கு. அதுதான் உதய மின் திட்டம். நீங்கள் வெளியில வாங்குற மின்சாரத்தை குறைச்சாலே நமக்கு மின் கட்டணம் உயர்த்துற நிலைமை வராது. நீங்க அப்ப இங்க இருக்கிற இயற்கை ரீதியான கிடைக்கக்கூடிய மின்சார உற்பத்திகளை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நிலையில இவங்க அதை செயல்படுத்தாத காரணத்தினால வெளியில இருந்து வாங்கி வாங்கி சுகம் கண்டு போயிட்டாங்க அந்த திராவிட கட்சிகள். அதுவும் இதுக்கு ஒரு காரணம். அதை குறைச்சு அதை தமிழ்நாட்டில் நம்ம உற்பத்தியை பெருக்கணும்னா இந்த நிலைமை வராது.
ஓகே சார், நன்றி.